வணக்கம், இது உங்கள் SURESH FARM. இப்போ வந்து உங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மாந்தோப்பு வந்து நான் சுற்றி காட்ட போகிறேன். இது எங்களோட மாந்தோப்பு. இது மாந்தோப்போட என்ட்ரன்ஸ். இது பார்த்திங்கன்னா மலை பக்கத்தில் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மலை பக்கத்தில் இருக்குது. இந்த மலை பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பேர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் இருக்குது மாந்தோப்பு. உங்களுக்கு வந்து பாருங்கள், மாந்தோப்பு வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்க. மாங்காய் எவ்வளோ எப்படி காய்ச்சிருக்குன்னு. மாங்காய் நல்லா நல்லா காய்ச்சிருக்கு. மலைக்கு இடையில இருக்குது இந்த தோப்பு வந்து. மலைக்கு சுற்றி மலை பார்த்தீங்களா, சுற்றி மலை. இந்த மலைக்கு சென்டரில் இந்த தோப்பு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் மாங்காய் நல்லா காய்ச்சிருக்கு. இது எதுக்கு தொங்க விட்றாங்கன்னா, மரத்துக்கு மரத்துக்கு வந்து இந்த துணி எதுக்கு தொங்க விட்றாங்கன்னா, காட்டு மாடு வரும், காட்டு எருமைம்பாங்க. இந்த காட்டு எருமை வந்து இது அசைஞ்சுன்னா பயந்து ஓடுறதுக்காண்டி இந்த மாதிரி துணியை கட்டி போடுவாங்க. காட்டு எருமை, காட்டு பன்னி, இந்த மாதிரி வந்து இது வந்து மாங்காய் வந்து பிடுங்கி திங்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி மரத்துக்கு மரத்துக்கு துணியை கட்டி வைப்பாங்க. இது எங்கே இருக்குன்னா வந்து சுந்தர மகாலிங்கம் கோயில் பக்கத்தில் இருக்குது இந்த தோப்பு. சுந்தர மகாலிங்கம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லவ்வா மரம், லவ்வா மரம். இப்போ மாங்காய் அதிகமாக எங்கேயும் காய்க்கிறது கிடையாது. எங்கள் தோப்பு நல்லா காய்ச்சிருக்கு. இந்த பார்த்துருக்கீங்களா, மாடு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த துணியெல்லாம் கட்டி தொங்க விட்றாங்க. மலையை பார்த்தீங்களா, மலையை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி. மலை பக்கத்துலேயே தான் இருக்குது. மலை பக்கத்தில் தோப்பு இருக்குது, சுற்றி மலை. எப்படியும் இது ஒரு 100 மரம் இருக்கும் தோப்பில். ஒரு மலையை நல்லா காட்டுற மாதிரி.
இதே மலை சதுரகிரி மலை. சதுரகிரி எங்கே இருக்குன்னா, சதுரகிரி கோயில் வந்து இந்த மலைக்கு இந்த சைடு இருக்குது. அந்த மலை இருக்கு பாருங்க, அந்த மலைக்கு அந்த பேக் சைடு இருக்குது சதுரகிரி மலை. இதே மலை பக்கம், எங்கள் தோப்புக்கும் மலை பக்கமாக இருக்குது பாருங்கள். மலை எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு. இது பூரா செடி கொடி இருக்குது. அது தாண்டினோம்னா மலை. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சங்கன்று, எலுமிச்சங்கன்று, எலுமிச்சங்கன்று. ஏரியா சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வந்து இங்கே வந்து நல்லா தங்கிக்கலாம். வெயில் இந்த வட்டம் ஓவர். இது ரூமு, தங்குறதுக்கு செய்கிறதுக்கு ஒரு சின்ன ரூமு. ஃபுல்லாக தோப்பு தான். எல்லா இடத்துலையும் சுற்றியும் மாமரம் தான். பூரா மாங்காய் தோப்பு தான். ஃபுல்லாக மாமரம் தான். பாருங்கள் மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு.
ரூமு தங்குறதுக்கு செய்கிறதுக்கு இது ரூமு. தொட்டி, தண்ணி தொட்டி, குளிக்க செய்ய தண்ணி தொட்டி. தேங்காய் மரம், வாழை, இது நெல்லிக்காய் மரம், கருவேப்பிலை மரம், கருவேப்பிலை மரம். இது பலா பழம் மரம், பலா மரம். பலாக்காய் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. பலா மரம் இது. மாங்காய், மாங்காய் பார்த்தீங்களா? மாங்காய். என்னென்ன மரம் இருக்குன்னா, சப்போட்டா இருக்குது, பனசா இருக்குது, இன்னும் 2-3 வகை கல்லாமை இருக்குது. பலா மரம், இதே பலா மரம். பலா பழத்தை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பலாப்பழம் தெரியுதா? பலா மரம். இது தேக்கு ஃபுல்லாக. இதே மாமரம். எப்படியும் 200 250 மரம் இருக்கும். வெயில் தேவை, வெயில் கடுமையாக இருக்குது. இந்த மாதம் வெயில் ஓவராக இருக்குது.
ஆமாம், தண்ணி எடுக்க மோட்ரு உங்களுக்கு காட்டுற பாருங்க. மரத்துக்கு எப்படி தண்ணி பாய்ச்சறதுன்னு எங்கே போர் போட்டிருக்காங்க. இதான் போர், இதையும் போர் போட்டுருக்காங்க. இதில் தண்ணி பாய்ச்சுவாங்க. இது பண்ணி போய் இப்படியே போய் அப்படி டியூப் போட்டு இதான் மாந்தோப்பு, எங்களுடைய மாந்தோப்பு இதான். இப்போ ஃபுல்லாக சுற்றி காட்டல, உங்களுக்கு கொஞ்சம் தான் காட்டியிருக்கேன். இன்னும் ரொம்ப காட்டணும்னா கொஞ்சம் லென்த்தாக வீடியோ போகும். Thank you.